வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். தமிழகத்தின் முக்கியமான அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஒரு நீண்ட காலமாக அரசியல் பின்புலம் கொண்ட எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலிருந்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கின்ற திரு செங்கோட்டையன் அவர்களுடைய ஜாதக விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தற்பொழுது கட்சி சார்ந்த சில பணிப்போர் சென்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு 2 வருட காலமாகவே அவர்களுக்குள் சில பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக தற்பொழுது அவர் கட்சி பொறுப்பில் இருந்தும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அது சார்ந்து இவர் பத்திரிகையாளர் சந்திப்பு மற்றும் இவர் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி பிளந்திருக்கின்றது. அது பல்வேறு துண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அது எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்திருக்கின்றார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன சுட்டிக்காட்டுகின்றது, இவருடைய அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். நாம் ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் ADMK கட்சியின் ஜாதகம் விளக்கியிருக்கின்றோம். அதில் எதனால் இப்பொழுது அந்த கட்சிக்கு ஒரு அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு பெரிய ஒரு சிக்கல்களும் போராட்டங்களும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு இந்த கட்சி சார்ந்து சனி தசா சென்று கொண்டிருக்கின்றது. எப்பொழுது தீர்வு என்பதையெல்லாம் ஓரளவு நான் விளக்கியிருந்தேன். இப்பொழுது இவருடைய ஜாதகத்தில் என்னென்ன அம்சங்கள், நவாம்சம், ராசி கட்டம், தசாபுத்திகள் என்ன சொல்கின்றன என்பதும், கே செங்கோட்டையன் அவர்கள் நீண்ட காலமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிக் கொண்டிருப்பவர். அதாவது துரைமுருகன் அவர்களைப் போலவே திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் துரைமுருகனைப் போலவே நீண்ட காலமாக எம்எல்ஏவாக பணியாற்றிய சாதனை புரிந்தவராக இருக்கின்றார். சட்டமன்றத்தில் அதிகமாக பணியாற்றியிருக்கின்றார் மற்றும் அமைச்சராகவும் பல்வேறு துறைகள் சார்ந்து பணியாற்றியிருக்கின்றார் மற்றும் கட்சியிலும் பல்வேறு பொறுப்புகள் வைத்திருக்கின்றார். குறிப்பாக அம்மையார் அவர்களுக்கு ஒரு தேரோட்டி போல இருந்தவர். அதாவது அவருடைய சுற்றுப்பயணத்திற்கெல்லாம் இவர்தான் திட்டம் வகுத்து கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட சிறப்பியல்புகள் கொண்ட ஒரு கே செங்கோட்டையன் அவர்கள் பிறந்தது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தான் அவருடைய தொகுதி. அதுக்கு அருகில் தான் அவர் பிறந்தும் இருக்கின்றார். இவர் வெள்ளிக்கிழமை மூலம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் கும்ப லக்னத்தில் சதுர்தசி கிருஷ்ணபட்ச திதியில் பிறந்தவர். இவர் பல்வேறு பொறுப்புகள், குறிப்பாக மாநில அரசு சார்ந்து அமைச்சராக மற்றும் கட்சி சார்ந்து இருந்தாலும் கூட இவருடைய தசாபதிகள், நவாம்சம் மற்றும் இவருடைய ராசி கட்ட முழுமையான பலன்களை எதை சுட்டிக்காட்டுகின்றது, இப்பொழுது உள்ள அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுதான் இவருடைய ஜாதகத்தில் இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர் 1977ஆம் வருடம் முதலே அரசியலில் பணியாற்றுகின்றார். 1977இலேயே இவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இன்று வரை எம்எல்ஏவாக இருக்கின்றார். 77 வயது கடந்து பணியாற்றிக் கொண்ட இருக்கக்கூடிய இவருக்கு நவாம்சம் முதலில் என்ன சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு லக்னத்திலே குருவும் இரண்டாம் இடத்தில் சனியும் இருக்கக்கூடியது ஒரு சிறப்பான யோகமான அமைப்பாக இருக்கின்றது. இது ஒரு வகையான பரிவர்த்தனை யோகம். லக்னமும் இரண்டாம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை யோகம் இருப்பதன் அடிப்படையில் இவர் அரசியல் சார்ந்த சனி என்றாலே குடும்பம், அரசியல் பின்னணி கொண்டவராக, அரசியல் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பதற்கு மற்றும் இவர் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கின்றார் மற்றும் வேளாண் துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த பரிவர்த்தனை யோகம் சிறப்பாக பலன் கொடுத்திருக்கின்றது. மூன்றாம் இடத்தில் சந்திரன் இருக்கின்றார். ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய், இதுதான் ஒரு முக்கியமாக பார்க்கக்கூடிய தன்மையை பொருந்தியதாக இருக்கின்றது. மற்றும் எட்டாம் இடத்தில் மாந்தி. எதன் அடிப்படையில் இந்த ஏழாம் இடத்தை இவ்வாறு குறிப்பிடுகின்றேன் என்றால், ஏழாம் இடம் என்றாலே உங்களுக்கு சமூகம் சார்ந்த அமைப்பு, இவர் சமூக பின்னணி கொண்டவர் தான். மற்றும் ஏழாம் இடம் என்றாலே மனைவி சார்ந்த அமைப்பாக இருந்தாலும் கூட, ஏழாம் இடம் என்பது கூட்டு நடவடிக்கைகளை குறிப்பிடுவதாக இருந்தாலும் கூட, ஏழாம் இடம் என்பது விசுவாச அமைப்பை சுட்டிக்காட்டும்.
6 மற்றும் 7ஆம் இடம் தான் மிக முக்கியமாக ஒரு விசுவாசியாக இருப்பதற்கு முக்கியமான ஒரு இடம். நாம் திரு OPS ஐயா அவர்களுடைய ஜாதகத்திலும் விளக்கியிருக்கின்றோம். இந்த 7ஆம் இடம் சார்ந்து ஒரு விசுவாசியாக அவர் பணியாற்றியதற்கு எவ்வாறு அவருக்கு இதுபோன்று தமிழக முதலமைச்சராக துணை முதல்வராக ஆவதற்கெல்லாம் ஒரு யோகம் கிடைத்தது, அவருக்கு 7ஆம் இடமெல்லாம் வலுவாக இருந்திருக்கும் என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டும். இவருக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருப்பது இவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது எவ்வளவு விசுவாசமாக இருந்தவர் என்றும், 7ஆம் அதிபதியான சூரியன் இவருக்கு பாருங்கள் 10ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இது ஒரு வகையான பரிவர்த்தனை யோகம். 7 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை. 10ஆம் இடம் என்றாலே அரசு, தொழில் மற்றும் மக்கள் பணி, பொதுப்பணி சார்ந்த அமைப்புகளை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருப்பதன் அடிப்படையில் இது ஒரு விசுவாசியாக இவர் இருந்ததற்கான பலன்களை சிறப்பாக அனுபவித்திருக்கின்றார். மற்றும் இவருடைய 6ஆம் அதிபதி சந்திரன் 3ஆம் இடத்தில் வருவது இவர் ஒரு கடின உழைப்பாளியாகவே இருந்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு 11ஆம் இடம் புதனும் ராகுவும் இருப்பதும் சிறப்பான யோகமான அமைப்பு தான். மற்றும் 11ஆம் அதிபதியும் லக்னத்தில் வருவது இவருக்கு அரசியல் சார்ந்த தொடர்புகள் இதெல்லாம் தொடக்கத்திலே அவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அவருக்கு அமைச்சராகும் அளவுக்கு முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. வாய்ப்புகளும் கிடைத்தது, அதை அவர் சரியாக பயன்படுத்திக் கொள்ளாததற்கு காரணம், அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு வாய்ப்பு இவருக்கும் சென்றது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவருடைய சிஷ்யனாக இருந்தவர் தான். இவர் செலவு செய்ய முடியாது மற்றும் மற்ற புற காரணங்களால் அதை ஒதுக்கி இருந்து விட்டார். அதற்கு காரணம் 11ஆம் அதிபதி நவாம்சத்தில் லக்னத்தில் வரக்கூடாது. அதன் அடிப்படையில் இது போன்ற தன்மைகள் இருந்தாலும் கூட அதுவும் ராகு 11ஆம் இடம் சார்ந்த தொடர்புகள் இருப்பது ஒரு காரணம். இவருக்கும் ஜோதிட நாட்டம் இதெல்லாம் இயல்பாகவே இருக்கும். ஆன்மீக நம்பிக்கை கொண்டவராக இருக்கின்றார். இவருக்கு ராசி கட்டம் தான் முழுமையான தன்மைகளை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருப்பதன் அடிப்படையில் அவருக்கு ராசி கட்டம் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. அவருக்கு லக்னத்தில் இருந்து 3ஆம் இடம் ராகு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாக இருக்கின்றார். இந்த ராகு 3ஆம் இடம் சார்ந்து வருவதுதான் அந்த ராகு காலகட்டத்தில் அம்மையாருக்கு இவர் தேர்தல் பணித்திட்டம், தேர்தல் சுற்றுப்பயண ஒரு திட்டம் வகுத்துக் கொடுப்பவராக இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் கும்பத்துக்கு 3ஆம் இடம் ராகு இருந்தாலே அவர்கள் பயணம், போக்குவரத்து சார்ந்த செயல்பாடுகள், இவர் போக்குவரத்து துறை அமைச்சராகவும் இருந்ததுக்கு காரணமாக தான். 3ஆம் இடம் என்பது இடமாற்றத்தை குறிக்கக்கூடியது. இது போன்ற சிறு பயணம், நீண்ட கால பயணம் இல்லாமல், நீண்ட தூர பயணம் இல்லாமல் ஒரு சிறு தூர பயணம், ஒரு மாநிலத்துக்குள் வலம் வரக்கூடிய தன்மைகளை இது எடுத்துக்காட்டுகின்றது. மற்றும் இவருக்கு லக்னாதிபதி சனி 6ஆம் இடத்தில் வருவது இவர் ஒரு கடின உழைப்பாளியாக இருந்திருக்கின்றார். அதுவும் வக்கரமாக இருப்பது நீண்ட காலம் இவர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுவதற்கு காரணமும் இந்த சனி வக்கரமாக 6ஆம் இடத்தில் இருப்பது காரணம். அதே போல இவருக்கு 7ஆம் இடம் செவ்வாய் இருக்கின்றது வக்கரமாக. இவருக்கு பார்த்தோமென்றால் ஒரு வகையான வர்க்கோத்தமம் இருக்கின்றது. நவாம்சத்தில் எவ்வாறு பரிவர்த்தனை யோகம் இருந்ததோ அதுபோன்று ராசி கட்டத்தில் வர்க்கோத்தம அமைப்பு இவருக்கு சிறப்பாக இருக்கின்றது. அதாவது கும்பலக்கணம் தான் ராசி கட்டம் நவாம்சம் ரெண்டிலும் இருக்கின்றது. மற்றும் 7ஆம் இடம் சார்ந்த செவ்வாயும் வக்கரமாக, சனியும் வக்கரம், செவ்வாயும் வக்கரம். நான் குறிப்பிட்ட அடிப்படையிலே இவர் கடின உழைப்பாளி. 6 7 இந்த இடம்தான் அவரை மேன்மையான ஒரு உச்சத்தை அடைவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு, எம்ஜிஆர் அவர்களுக்கெல்லாம் கட்சி சார்ந்த விசுவாசியாக இருந்ததுதான் இவருக்கு இந்த முன்னேற்றங்களை எடுத்துக் கொடுத்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோமென்றால் 9ஆம் இடம் கேது, கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் 9 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். 10இல் குரு இருக்கின்றார். குருவும் கேதுவும் கிட்டத்தட்ட இணைந்து வருவது ஆன்மீக தொடர்பு நம்பிக்கைகள் இவருக்கு அதிகம் கொடுக்கக்கூடியதாகும். மற்றும் இவருக்கு சனி 6ஆம் இடத்தில் வருவது இவர் ஒரு வனத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கின்றார். வேளாண் துறை அமைச்சராக, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக, போக்குவரத்து துறை அமைச்சராக, ஒரு வனத்துறை அமைச்சராக இருப்பதற்கெல்லாம் இந்த ஒரு காரணங்கள் தெளிவாக எடுத்துக்காட்டுத்தான் செய்கின்றது. மற்றபடி இவருக்கு நவாம்சத்திலும் குரு லக்னத்தில் வந்திருப்பார். அதன் அடிப்படையில் 1 மற்றும் 2ஆம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை இருப்பது வருவாய்த்துறை அமைச்சராகவும் இவர் பணியாற்றியிருக்கின்றார். இவருக்கு 10ஆம் இடம் குரு இருப்பது வருவாய்த்துறை அமைச்சராகவும், குரு தொடர்புகள் இருந்தாலே நிதி வருவாய் சார்ந்த தொடர்புகளும் இவருக்கு இயல்பாக இருக்கின்றது என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. இவர் அமாவாசைக்கு ஒரு நாள் முன்பு பிறந்தவர். சூரியன் சந்திரன் 11ஆம் இடத்தில் இருக்கின்றது மற்றும் 12ஆம் இடத்தில் சுக்கிரன் மாந்தியுடன் மறையக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிரன் மறைவதுதான் இவருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது. இந்த சுக்கிரன் ஓரளவு சிறப்பாக இருந்திருந்தால் இவருடைய ஜாதகம் யோகமான ஜாதகம் தான். ஏனென்றால் 10ஆம் இடம் குரு இருக்கின்றார், 10ஆம் அதிபதி 7ஆம் இடம் இருக்கின்றார் மற்றும் 11ஆம் அதிபதி 10ஆம் இடம் வருவது யோகம். மற்றும் இவருக்கு 6ஆம் மற்றும் 7ஆம் அதிபதி 11ஆம் இடம் சார்ந்து வருவது மற்றும் புதனுடன் சேர்ந்து இருக்கின்றது சிறப்பு. நல்ல கடின உழைப்பாளி, விசுவாசம் மிக்கவராக இருந்தவர் மற்றும் இவருக்கு சிந்திக்கக்கூடிய திறன், அறிவுபூர்வமாக இயங்கக்கூடிய தன்மை, நினைவாற்றல் கொண்டவராக இருப்பது, திட்டமிடக்கூடிய குணம் கொண்டவராக, உணர்ச்சி பூர்வமாக உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடிய தன்மை மற்றும் எமோஷனல் சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டவராகத்தான் இருக்கின்றார். உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டவராக, வாழ்வியல் எதிர்காலம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பதற்கெல்லாம் காரணமாக இருந்தாலும் இந்த சுக்கிரன் 12இல் மறைவது இவருக்கு அனைவரும் அறிந்ததுதான். இவர் அந்த ராகு காலகட்டத்தில் அம்மையார் அவர்களிடம் சிறு இவர் சார்ந்த குற்றச்சாட்டுகள் சென்றது. இவர் திருமணம் அமைப்பு மற்றும் முரண்பாடுகள் சார்ந்து இவர் வேறு ஒரு மனைவியை விட்டு விலகி சென்று வேறு ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கின்றார் என்று குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் இவர் கட்சியிலிருந்து சிறிது காலம் விலக வேண்டிய சூழலும், அதாவது கட்சி பணிகளிலிருந்து, குறிப்பாக பதவியிலிருந்து, அமைச்சர் பதவியிலிருந்து அம்மையார் சிறிது காலம் இவரை விலக்கி வைத்திருந்தார். 12இல் சுக்கிரன் மறைந்தாலும் சரி, இந்த ராகு காலகட்டம் கும்பத்தில் 3ஆம் இடம் ராகு, ராகு என்பது போகஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அந்த தசாபதிகளில் அவருக்கு இது போன்ற தன்மைகளை எடுத்துக்காட்டும். அவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பதை நாம் பார்க்கலாம். இப்படி பல்வேறு அம்சங்கள் கொண்ட ஒரு யோகமான ஜாதகராக இருந்தாலும் இவருக்கு இந்த மறையக்கூடிய இந்த சுக்கிரன் காலகட்டம் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். அவ்வாறு பார்க்கும் பொழுது தசாபதி அடிப்படையிலும் இவருக்கு முதலில் கேது திசை, அடுத்து சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இது போன்ற தசாபதிகள் இருந்தாலும் அவருக்கு கேது திசை முதலில், அடுத்ததாக சுக்கிரன் திசை. அவருக்கு முதலிலே சுக்கிரன் திசை முடிந்துவிட்டது. அதன் அடிப்படையிலே இவ்வளவு வெற்றிகள் கிடைத்திருக்கின்றது. அல்லது இந்த சுக்கிரன் காலகட்டத்தில் அவர் விவசாயம் சார்ந்தெல்லாம் இயங்குகின்றார். நிறைய நிலம் சார்ந்த பின்னணி புலங் எல்லாம் அவருக்கு இருக்கின்றது. பிறகு அவருக்கு சூரியன் திசை ஆரம்பித்திருக்கிறது. இந்த சூரியன் காலகட்டம் தான் இவருக்கு அரசியலில் ஒரு விதமான ஒரு என்ட்ரியை கொடுத்திருக்கின்றது. அவர் 7ஆம் அதிபதி சூரியன் 11ஆம் இடத்தில் வருவதன் அடிப்படையில் 1977இல் அவர் சூரியன் சார்ந்த சனிபுத்தியில் அவருக்கு இது போன்ற அரசியலில் முதல் வெற்றி கிடைத்திருக்கின்றது. ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். நான் குறிப்பிட்டபடி 6ஆம் இடம் என்பது ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு மிக மிக யோகமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் அடுத்து பிறகு இந்த சூரியன் காலகட்டம் முடிந்து சந்திரன் செவ்வாய் என்று இருப்பதன் அடிப்படையில் இவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் ஜா அணி, ஜே அணி என்றெல்லாம் 89ஆம் வருடம் இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு இவர் நிறைய சப்போர்ட் பண்ணார். அதன் அடிப்படையில் இவர் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டு 89இலும் ஜெயிச்சார். அடுத்து வந்து 91ஆம் வருடம் வந்து இவர் வெற்றி பெற்று செவ்வாய் ராகுவில் வெற்றி பெற்றார். ராகு 3ஆம் இடம், செவ்வாய் வந்து 7ஆம் இடம். நான் குறிப்பிட்டேன் 7ஆம் இடம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இவருக்கு இருக்கின்றது என்று. இந்த செவ்வாய் திசையும் யோக பலங்களை வழங்கியிருக்கின்றது. செவ்வாய் ராகுவில் இவர் வெற்றி பெற்று போக்குவரத்து துறை அமைச்சராகவும் பதவியேற்றார். 3ஆம் இடம் என்பதனால் நான் குறிப்பிட்டேன் 3, 9, 11 எல்லாம் போக்குவரத்து துறைக்கு பலன் கொடுக்கும்.
போக்குவரத்து துறை அமைச்சராகவும் சிறப்பாக பணியாற்றியிருந்தார். பிறகு அவருக்கு 2011ஆம் வருடம் பார்த்தோம் என்றால் ராகு சுக்கிரன் அந்த காலகட்டத்தில் அவருக்கு செவ்வாய்க்கு பிறகு ராகு திசை வந்து பார்த்தீங்கன்னா 97லேருந்து 2015 வரை. அந்த 2011 ராகு சுக்கிரனில் தான் அவருக்கு நவாம்சத்திலே சுக்கிரன் 7ஆம் இடம் இருக்கும். மீண்டும் அவருக்கு பதவி கிடைக்கப்பெற்றாலும் தொடர்ச்சியாக பணிமாற்றம் நடந்து கொண்டே இருந்தது. இந்த ராகு திசை தான் அவருக்கு இது போன்ற வேற்று தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த காலகட்டத்தில் பதவி இழக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தியது. 2011லேருந்து கொஞ்சம் வந்து முதலில் அமைச்சராக பணியாற்றி பிறகு விலகினார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அவருக்கு மீண்டும் பதவி கிடைத்தது. 2016 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறையக்கூடிய அமைப்பு இருந்தது. 2017க்கு பிறகு அவருக்கு பதவி கிடைத்தது. அதாவது நீங்கள் பார்த்தோமென்றால் அவருக்கு குரு திசை தான் 2015க்கு பிறகு ஆரம்பமாயிருக்கின்றது. 2031 வரை அவருக்கு குரு திசை இருக்கின்றது. நல்ல யோக திசை தான் குரு. குரு சார்ந்த சுயபுத்தியிலேயே அவருக்கு மீண்டும் அமைச்சராக, அதுவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றியிருக்கின்றார். எதன் அடிப்படையில் என்றால் அவருக்கு குருவை நீங்கள் பார்த்தோம் என்றால் தெரியும், அவருக்கு நவாம்சத்திலும் பரிவர்த்தனை இருக்கும். ராசி கட்டத்திலும் 2ஆம் அதிபதி குரு 10ஆம் இடத்தில் இருப்பார். அது 10ஆம் இடத்தில் நல்ல யோக பலன்களை இவருக்கு வழங்கியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் வெற்றி பெற்றார். இப்பொழுதும் கூட எம்எல்ஏவாகத்தான் இருக்கின்றார். இப்பொழுது அவருக்கு நடக்கக்கூடியது என்ன என்று பார்த்தோம் என்றால் என்ன தசாபுத்தி அந்தரம் சென்று கொண்டிருக்கின்றது என்றால் குரு சார்ந்த சுக்கிரன் புத்தியில் புதன் அந்தரம். நான் குறிப்பிட்டேன் சுக்கிரன் தான் அவருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று. அதன் அடிப்படையில் இவருக்கு குரு குரு முடிந்து குரு சனி முடிந்து குரு புதனில் தான் மறுபடியும் அவர் வந்து எம்எல்ஏவாக ஜெயிச்சிருக்காரு. இப்போ வந்து குரு கேதுவும் முடிந்து 2023க்கு பிறகு குரு சுக்கிரன் ஆரம்பித்திருக்கின்றது. 2025 இந்த வருடம் நவம்பர் வரைக்கும் இருக்குங்க. அது வரைக்கும் அவருக்கு கொஞ்சம் இது மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். மொத்தத்தில் யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருந்தாலும் நடப்பு அவருக்கு இந்த சுக்கிரன் சார்ந்த புத்தி தான் சென்று கொண்டிருப்பதனால் அதுவும் அவருக்கு 2025 நவம்பர் வரை இருக்கின்றது. அதுவரை இவருக்கு பிரச்சனை இருக்கின்றது. அடுத்து குரு சார்ந்த சூரியன் அவருக்கு 7ஆம் அதிபதி தான். ஓரளவு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் அவருக்கு 2031 வரையும் ஓரளவு காலம் சிறப்பாகவே இருக்கின்றது. ஏனென்றால் அவருக்கு குரு 2ஆம் மற்றும் 11ஆம் அதிபதி நிச்சயமாக லாபஸ்தானத்துக்கு உரிய உற்ற பலன்களை சிறப்பாக வழங்குவார். அதுவும் அரசியல் சார்ந்து ஒரு முன்னேற்றம் தான் தருகின்றது. இந்த 2031 வரை பெரிய வீழ்ச்சி அவர் எதிர்பார்க்க முடியாது. சூரியன் சந்திரன் தான் இருக்கின்றார், 11ஆம் இடம் சார்ந்து இருக்கக்கூடியது. அடுத்து செவ்வாய் ராகு ஏனென்றால் 2028க்கு மேல் வேணால் சற்று பின்னடைவு இருக்கலாம். அதுக்கு அடுத்து ராகு குரு திசை முடிந்து சனி திசை ஆரம்பிக்கின்றது. அதுவும் லக்னாதிபதி 6ஆம் இடம். அந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சார்ந்து கவனம் தேவை இருக்கின்றது. மற்றும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இவர் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இயங்குகின்றாரோ அந்த அளவுக்கு அந்த சனி திசை அவருக்கு யோக பலன்களை கொடுக்கும். இருப்பினும் அவருக்கு 2031க்கு பிறகு அவ்வளவு சிறப்பு என்று சொல்ல முடியாது. ஆனால் 2031 வரை அவருக்கு இன்னும் காலம் இருக்கின்றது என்பதை இது சுட்டிக்காட்டுகின்றது. இந்த குரு என்றாலே இது போன்ற அதிகமான ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், மாற்றம் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை உண்டு பண்ணும். ஆனாலும் இந்த சூரியன் என்பது புதுவிதமான தன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த அவர் இந்த நவம்பருக்கு பிறகு மீண்டும் அவர் கட்சியில் இணைந்து பணியாற்றுவாரா அல்லது வேறு ஒரு புது அமைப்பில் சேருவாரா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். ஆனாலும் 2031 வரை அவருக்கு உறுதியாக ஓரளவு முன்னேற்றமான தன்மைகள் தான் தென்படுகின்றன. மற்றும் இவர் ஏனென்றால் சூரியன் சந்திரன் எல்லாம் 11ஆம் இடம் சார்ந்து இயங்குவதனால் நிச்சயம் ஒரு யோகம் பொருந்திய ஜாதகராகவே இருக்கின்றார். ஆனால் இந்த சூரியன் வேற்றொரு அமைப்பில் இணைந்து செயல்படுவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். ஏனென்றால் அவர் 7ஆம் இடம் சார்ந்து இருப்பதனால் அந்த கூட்டு முயற்சி, கூட்டு நம்பிக்கைகள் சார்ந்து இயங்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவராக இருப்பார். அதான் கட்சி சார்ந்த ஒருங்கிணைப்பு அல்லது புதுமுகம் சார்ந்து செயல்படுவதற்கெல்லாம் இந்த நவம்பர் மாதத்திற்கு பிறகு அவர் செயல்பட வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் அவருக்கு ஜாதகம் யோகமாக இருப்பதனால் திரு EPS அவர்களும் இவரை இணைந்து கொண்டு இவருக்கென்று இருக்கக்கூடிய அந்த கட்சி சார்ந்த பிரச்சனைகளை ஒரு தீர்வு சுமூகமாக ஒரு தீர்வு ஏற்படுத்தி இணைந்து செயல்படுவது இவர்களுக்கு நல்லதாகவே தென்படுகின்றது. 2031க்கு பிறகு இவருக்கு சற்று பின்னடைவு இருந்தாலும் இப்பொழுது யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. மற்றபடி ஒரு அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பொருந்திய சிறப்பான யோக அம்சங்கள் கொண்ட ஜாதகராக இருக்கின்றார். இவர் இனி உள்ள காலகட்டத்தில் எவ்வாறு செயல்படுவார் என்றால், கட்சியில் அவருக்கு சில முரண்பாடுகள் இருந்தாலும் சேர்ந்து செயல்படுவது இவருக்கும் சிறப்பு தான். ஆனாலும் இவர் தன்மைகள் என்னவென்றால் புது தன்மைகளை ஒரு கூட்டு முயற்சிகளையும் பிறரை சார்ந்து இயங்க வேண்டும் என்றும் பிறர் அடிப்படையில் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பக்கூடியவராகவே இவருடைய எண்ணம், நோக்கம், செயல்பாடுகள் அனைத்தும் இனியுள்ள காலகட்டத்தில் இருக்கும். அதுவும் ஓரளவு இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாகத்தான் தென்படுகின்றது இந்த 2031 வரை ஓரளவு. இருப்பினும் இவர்கள் இணைந்து செயல்படும் பொழுது நிச்சயமாக இவரால் பெரிய அளவுக்கு சிறப்பாக சாதிக்க முடியும் என்பது இவருடைய ஜாதக அம்சங்களாக இருக்கின்றது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜோதிடம், ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.